ஜோதி, நடந்தத கேள்விப்பட்டேம்மா. அவசரப்பட்டுட்டியே ஜோதி. ஆமா ஜோதி, உண்மை என்னன்னு தெரியாம டேனி கிட்ட நீ கோவப்பட்டுட்ட.
என்னப்பா சொல்றீங்க?
அன்னைக்கு டேனிய பார்த்தேம்மா. நான் கேட்ட கேள்விக்கு நீ பதில் சொல்லவே இல்லை. ஏன்பா வேலைக்கு போகல?
ஐயா, நாங்க இருக்கிற வீட்டோட ஓனர் கால் பண்ணி பேசினாரு. ஆமாங்கய்யா, நேத்து கால் பண்ணி வீட்டை காலி பண்ண சொல்லிட்டாரு.
வீட்டை காலி பண்ண சொல்லிட்டாங்களா?
ஆமாய்யா.
எதுக்கு வீட்டை காலி பண்ண சொல்றாங்க?
ஜோதி பண்றதா உங்களுக்கு பிடிக்கலையா? அவ பண்ற ஊழியம், அவ கொடுக்கிற ஆலோசனை, யாரோ அவங்க கிட்ட எல்லாத்தையும் தப்பா சொல்லி கொடுத்துருக்காங்க. அதான் ஜோதிக்கு ஃபோன் அடிக்காம எனக்கு அடிச்சு உங்களுக்கு தெரியாம வீட்டை கொடுத்துட்டோம், நீங்க உடனே காலி பண்ணுங்கன்னு சொல்றாங்க.
என்னப்பா சொல்ற?
ஐயா, நாங்க சொந்த வீடு வாங்கவே முடியாதா? சொந்த வீட்டுக்கு போகவே முடியாதா? கடைசி வரைக்கும் நாங்க வாடகை வீட்டிலே தான் இருக்கணுமாயா? சின்ன வீடோ பெரிய வீடோ சொந்த வீட்டுல இருக்கணும்னு ஆசைப்படுறேன். அத ஜோதியும் புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறாயா. எப்பவுமே நான் பண்ணா அது தப்பாதான் இருக்குங்கிற நினைப்பு அவகிட்ட இருக்குங்கய்யா. நான் என்ன சொன்னாலும் அதுல தப்பு சொல்றதே அவளுக்கு பழக்கமாயிடுச்சுங்கய்யா.
ஃபீல் பண்ணாதப்பா, அப்படியெல்லாம் இருக்காது. கட்டாயம் மாற்றம் வரும். ஜோதி, உன்னை பத்தியும் நீ ஆண்டவருக்கு செய்யற இந்த காரியத்தை பத்தியும் யாரோ தப்பா வீட்டு ஓனர்கிட்ட போய் சொல்லியிருக்காங்கம்மா. அவங்களும் உனக்கு போன் அடிக்க வருத்தப்பட்டு டேனிக்கு கால் பண்ணி வீட்டை காலி பண்ண சொல்லியிருக்காங்க. டேனி சொன்னது உண்மைதாம்மா. அந்த வேதனையத்தான் உன்கிட்ட கோவமா வெளிப்படுத்திட்டாப்ல. நீயும் கொஞ்சம் அவசரப்பட்டுட்டியே. அது மட்டும் இல்ல ஜோதி, டேனி நீ என் கூட வா.
எங்கய்யா?
வா சொல்றேன், எழுந்துரு வா.
என்னப்பா பாக்குற? வா போவோம். வாப்பா.
ஐயா, இது யார் வீடு? இவங்களும் ஃபாரின்ல இருக்காங்களா? வீட்டை பார்த்துக்க ஆள் தேடுறாங்களா?
வீட்டை பார்த்துக்க இல்ல, வீட்டை வாங்க ஆளை தேடுறாங்க.
இந்த வீட்டை வாங்கியா?
டேனி, இது எனக்கு தெரிஞ்சவங்க வீடுதான். அவங்க வீட்டை விற்கிறதுக்கு ஆளை தேடிட்டு இருக்காங்க.
இப்ப இந்த வீட்டை வாங்குற அளவுக்கு எங்ககிட்ட பணம் இல்லைங்கய்யா.
உண்மைதானப்பா? வீட்டை வாங்குற அளவுக்கு எங்க கிட்ட பணம் இல்லையே.
அப்படி இல்ல ஜோதி, அவங்க இங்க குடியிருக்கத்தான் வீட்டை கட்டினாங்க. ஆனா அவங்க பையன் வேற இடத்துல இடம் வாங்கி வீட்டை கட்டிட்டான். இப்ப எல்லாரும் அங்க போய் செட்டில் ஆயிட்டாங்க.
ஓ,
இப்போ வீடு விக்கணுங்கிறத என்கிட்ட தான் சொன்னாங்க. நானும் ஆள் பார்த்துட்டு தான் இருந்தேன். ஆனா டேனி சொன்னதுக்கு அப்புறம் நான் அவங்க கிட்ட பேசினேன்.
ம்,
ஜோதி, நீங்க தாராளமா அந்த வீட்டுக்கு வரலாம்.
எப்படிப்பா? நாங்க இப்போ இந்த வீட்ல இருக்கிற மாதிரியா?
இல்லம்மா, சொந்த வீட்டுல இருக்கிற மாதிரி.
என்னப்பா சொல்றீங்க?
உண்மையத்தான் சொல்றேம்மா. இந்த வீடு கட்ட ஆன செலவை மாசம் மாசம் கொடுத்தா போதும்னு சொல்லிட்டாங்க. உண்மைமா, ஆண்டவர் நம்மள வெக்கப்பட விட மாட்டாரு.
இது அவங்களுக்கு தெரியுமா?
தெரியுமா? நான் முதல்ல ஜோதி கிட்ட சொல்றேன்னு தான் என்கிட்ட டேனி சொன்னாப்ல.
நீ டேனி என்ன செஞ்சாலும் அது தப்பா இருக்கும்னு நினைக்காதம்மா.
அப்பா, நான் அவர் சொல்ல வந்த விஷயத்த சரியா புரிஞ்சிக்கல, அவரை தப்பா புரிஞ்சுக்கிட்டேன்.
இது எல்லாரோட வாழ்க்கையிலையும் நடக்கிறது தாம்மா. போ, டேனி கிட்ட பேசு.
ம், சரிப்பா. என்னங்க, சாரிங்க.
எதுக்குமா?
இல்ல, நான் உங்ககிட்ட கோவப்பட்டு உங்களை புரிஞ்சிக்காம பேசிட்டேன்ல, சாரிங்க. உங்களுக்கும் இந்த வீட்டுக்கு மேல குடும்பத்துக்கு மேல அக்கறை இருக்குன்றத நான் புரிஞ்சிக்காம பேசிட்டேங்க.
நான் அதை நினைக்கவே இல்லம்மா. நீ எதுக்கு ஃபீல் ஆகுற? ஃப்ரீயா விடுமா.
இருந்தாலும் நான் பண்ணது தப்பு தானங்க. வீட்டுக்கு நீங்க தான் தலை, அத நான் மறந்துட்டேங்க. மத்தவங்களுக்கு ஆலோசனை சொல்ற நானே இப்படி நடந்துகிட்டேனே.
இந்த இல்லைனாலும் இருந்தாலுங்கிற பேச்சே வேண்டாம். இனிமே நடக்க போறதை யோசிப்போம்.
அதான் மாசம் மாசம் கொடுத்தா போதும்னு சொல்லிட்டாங்கல்ல. சீக்கிரமா இந்த வீட்டை காலி பண்ணி அங்க போயிட வேண்டியது தானே.
போயிடலாம். ஆனா
என்னங்க ஆனா? நீங்க முதல்ல கிளம்புங்க. முதல்ல அந்த வீட்டை போய் பார்த்துட்டு வந்துடலாம். என்ன யோசிக்கிறீங்க?
இல்ல, பசங்களாம் வரலையே, அவங்களும்.
அவங்களுக்கு அப்பவே நான் போன் போட்டு சொல்லிட்டேன், அவங்க சீக்கிரமா இப்ப வந்துருவாங்க. நீங்க வாங்க, கிளம்புங்க.
அது வந்து
அது வந்து இருக்கட்டும், நீங்க முதல்ல வாங்க போவோம். வீடு சின்னதா இருந்தாலும் அழகா இருக்குல்ல?
ஆமா, அழகா இருக்கு.
என்னங்க யோசிக்கிறீங்க? நீங்க எதையோ என்கிட்ட மறைக்கிற மாதிரி இருக்கு.
ஜோதி,
ஆ?
ஒரு சின்ன சிக்கல்மா. இந்த வீட்டுக்காரங்களோட பையன் ஃபோன் பண்ணி முதல்ல ஒரு 10 லட்சத்தை கொடுக்க சொல்லுங்க, அப்புறம் மீதிய மாசம் மாசம் கொடுக்கலான்னு சொல்லிட்டாமா.
10 லட்சமா?
அதை தமா நான் உங்ககிட்ட சொல்லலான்னு வந்தேன்.
நான் ஒரு மாசம் டைம் கேட்டிருக்கேம்மா.
இப்பதான் சந்தோஷப்பட்டோம். அதுக்குள்ளயா?
இப்ப எதுக்கு உம்முன்னு இருக்கீங்க? அந்த வீட்டுக்கு 10 லட்சம் கொடுக்கணும்ன்றத நினைச்சு ஃபீல் பண்றீங்களா?
எப்படிம்மா ஃபீல் பண்ணாம இருக்க முடியும்? நைட்டு படுத்தா தூக்கமே வரமாட்டேங்குதுமா.
கவலைப்படாதீங்கங்க. நம்ம கவலைப்படுறதுனால எதுவுமே மாறப்போறது இல்ல.
1 லட்சம் 2 லட்சம்னா பரவாயில்ல, 10 லட்சம் கேட்கறாங்களேம்மா.
அவங்க கேக்குறதுலயும் ஒரு நியாயம் இருக்குல்லங்க. அவ்வளவு பெரிய தொகைய மாசம் மாசம் கொடுக்கறதுக்கு எப்படி ஒத்துப்பாங்க?
அவங்க முதல்ல ஒத்துக்கிட்டாங்கல்ல, அவங்க பையன் தானே வந்து குழப்பிட்டான்.
எல்லாம் நன்மைக்கு தாங்க.
அப்போ மறுபடியும் நம்ம வாடகை வீட்டுக்கு தான் போகணுமா?
அப்படி இல்லைங்க, நம்ம ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணுவோம். அவருக்கு சித்தம்னா கட்டாயம் நமக்கு 10 லட்சம் கிடைக்க பண்ணுவாரு. நம்ம வாடகை வீட்டுக்கு போறதும் சொந்த வீட்டுக்கு போறதும் நம்ம கையில இல்லைங்க, கர்த்தர் கையில தான் இருக்கு.
கண்டிப்பாமா.